தமிழ் மாணவர்களை சாதனையாளர்களாக்கவும் நாளைய முதல்வர்களை உருவாக்கிடவும் முதலமைச்சரின் சிந்தனையில் உதைத்த கனவு திட்டம்தான் நான் முதல்வன். முதலமைச்சரின் கனவை நனவாக்கி வருகிறார் மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள். இவை மட்டுமா? நான் முதல்வன் மற்றும் பிரிட்டிஷ் கவுன்சில் இணைந்து நடத்திய ஸ்கவுட் திட்டத்தின் கீழ் இங்கிலாந்தின் டர்ஹம் பல்கலைக்கழகத்தில் தரவு அறிவியல் மற்றும் செயற்கை நுண்ணறிவு துறைகளில் ஒரு வார காலம் நேரடியாக பயிற்சி பெற்ற இருபத்தி ஐந்து மாணவர்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களையும் மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்களையும் சந்தித்து வாழ்த்து பெற்றதுடன் தமிழ்நாடு அரசுக்கு தங்களது நன்றியையும் தெரிவித்துக் கொண்டனர். இம்முயற்சி நான் முதல்வன் திட்டத்தின் ஒரு மைல்கல்லாகும்.
ஒரு தந்தையின் இடத்திலிருந்து எங்கள் தேவை அனைத்தையும் பூர்த்தி செய்து கொடுக்கிற எங்கள் தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் நன்றிகள்.
வெளிநாடு போய் அங்கே ட்ரைன் பண்ணது வந்து ரொம்ப எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. மற்றவங்களுக்கு தெரிஞ்ச நாலேஜும் நம்மளுக்கும் தெரிஞ்சுக்கணும், ரொம்ப நிறைய கற்றுக்கிட்டோம். இந்த வாய்ப்பை தந்த முதலமைச்சர் அவர்களுக்கும் ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் அவர்களுக்கும் ரொம்ப நன்றி.